வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், சமீபத்தில் தன்னுடைய வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் உலக தலைவர்களுடனான சந்திப்புகள் கனேடிய தயாரிப்புகளுக்கு புதிய சந்தைகளை உருவாக்குவதற்கு மிகவும் அவசியமானவை என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கின்றார். தற்போது பிரித்தானியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற பிரதமர் கார்னி அங்கு பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது கடந்த ஜூன் மாதம் ஒட்டாவாவில் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின் முன்னேற்றம், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், அத்துடன் உக்ரைன் மற்றும் காசா போர்கள் உள்ளிட்ட முக்கிய சர்வதேச விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் கனடாவில் அடுத்த பத்தாண்டு காலத்திற்குள் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களுக்கு முதலீடுகள் செய்யப்பட இருப்பதாகவும் இந்த திட்டம் கனேடியர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான புதிய வேலை வாய்ப்புகளையும் நீண்டகால நலன்களையும் வழங்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்த பாரிய முதலீட்டிற்கான ஒரு பகுதி வெளிநாட்டு முதலீடுகளிலிருந்தே வர வேண்டும் என்று கார்னி சுட்டிக்காட்டியிருந்தார். அதன் ஒரு பகுதியாக லண்டனில் ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை சேர்ந்த முதலீட்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகளையும் அவர் சந்தித்து பேசினார். இதேவேளை எதிர்க்கட்சி தலைவர்களினுடைய விமர்சனத்தை பார்த்தோமாக இருந்தால், பிரதமர் கார்னியினுடைய இந்த வெளிநாட்டு பயணங்களை பியர் பொலிவ்ரே கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். பிரதமரின் பயணங்கள் லிபரல் அரசின் அரசியல் நாடகம் மட்டுமே என்று அவர் வர்ணித்திருக்கின்றார். கனடாவின் உள்நாட்டு பிரச்சனைகளான குற்றச் செயல்கள் அதிகரிப்பு மற்றும் மக்களின் வாழ்வாதார சிக்கல்கள் ஆகியவற்றில் அரசாங்கம் கவனம் செலுத்துவதே முக்கியமான ஒன்று என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா மற்றும் இந்தியா உறவிலே முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடா மண்ணிலே சீக்கிய செயற்பாட்டாளரான ஹர்தீப் சிங் நைஜர் கொல்லப்பட்ட வழக்கிலே இந்திய சட்ட அமலாக்க அதிகாரிகள் கனடாவுடன் தீவிரமாக ஒத்துழைத்து வருவதாக கனடாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த கொலையிலே இந்திய ஏஜென்ட்டுகளுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நிலவி வந்த பனிப்போர் மெல்ல தணிந்து வருவதை இது காட்டுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாகிய ரோஸ்மரி பார்ட்டன் லைவ் என்கின்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே பேசிய அமைச்சர் அனிதா ஆனந்த், கனடா அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இந்த வாரம் இந்தியாவில் இருந்தனர். சட்ட அமலாக்க துறையினருக்கு இடையான பேச்சுவார்த்தை தொடர்வதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாக இருந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்திய சட்ட அமலாக்க அதிகாரிகள் தீவிரமாக ஒத்துழைக்கிறார்களா என்று அவரிடம் கேள்வி கேட்டபோது அவர் ஆம் என்று பதிலளித்தார். மேலும் நாங்கள் படிப்படியான அணுகுமுறையை மேசையில் வைத்திருக்கின்றோம் என்பதையும் நான் கூறுவேன். நான் இந்தியாவுக்கு செல்லும் போது இருதரப்பு உறவிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து உரையாடுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். அமைச்சரின் இந்த கருத்துக்களை இந்த வாரம் இந்தியாவில் இருந்து கனடாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு ஆலோசகரான நத்தாலி ரொட்டியனும் எதிரொலித்திருந்தார். ஹர்தீப் சிங் நைஜர் கொலை தொடர்பான விசாரணையில் கனேடிய காவல்துறையினருடன் மேலும் ஒத்துழைக்க இந்திய அரசாங்கம் ஒரு உறுதிமொழியை வழங்கியிருப்பதாகவும் ட்ரூயின் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் தகவல்களை பகிர்வதன் மூலம் கனடாவின் வீதிகள் பாதுகாப்பானதாக மாறும் என்பதை இந்தியாவும் நாங்களும் உணர்ந்திருக்கின்றோம் என்றும் வர்த்தக உறவு பற்றி தலைவர்கள் பேசுவதற்கும் பரஸ்பர கவலைகளை தீர்ப்பதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்துள்ளோம் எனவும் தான் நினைப்பதாக ட்ரூயின் தெரிவித்திருந்தார். முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நைஜரின் கொலையில் இந்திய அரசாங்கத்திற்கு தொடர்பு இருப்பதாக கனடிய நாடாளுமன்றத்திலே குற்றம் சாட்டியதை அடுத்து இந்தியா மற்றும் கனடா இடையிலான உறவில் பெரும் குழப்பம் ஏற்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இரு நாடுகளும் தங்கள் உயர் ஆணையர்களையும் ஐந்து தூதர்களையும் திரும்ப பெற்றுக் கொண்டிருந்தார்கள். தற்போது பிரதமர் மார்க் கர்னியினுடைய இந்த அரசாங்கம் தூதரக உறவுகளை புதுப்பிக்க பணியாற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கனடாவுக்கான இந்தியாவின் புதிய உயர் ஆணையர் தினேஷ் பட்நாயக் கவர்னர் ஜெனரல் மேரி சைமன்ஸிடம் தனது நற்சான்றிதழ்களை சமர்ப்பித்து புதன்கிழமை தனது பதவியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கினார். மேலும் விசா சேவைகளை மீண்டும் தொடங்குவது குறித்தும் இரண்டு நாடுகளும் உறுதியளித்திருக்கிறார்கள். இதிலே ஒரே இந்தியா கொள்கை மற்றும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் விரிவாக பார்க்க வேண்டும் நேயர்களே. அதாவது ஒரே இந்தியா கொள்கையிலே கனடா தெளிவாக இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாட்டை மதிக்க வேண்டும் என்றும் இந்திய அரசாங்கம் விரும்புவதாக ட்ரூயின் குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து அமைச்சர் அனிதா ஆனந்திடம் கேட்கப்பட்ட போது கனடாவுக்கு எது சிறந்ததோ அதில் நாங்கள் அக்கறையாக இருக்கின்றோம் என்றும் இது ஒரு தொடர்ச்சியான உரையாடல் மற்றும் ஒருவருக்கொருவர் பார்வையை புரிந்து கொள்வதில் நாங்கள் முன்னேற்றம் கண்டிருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் எங்கள் நிலைப்பாடு எப்போதும் கனடிய நலன்களை பாதுகாப்பதாகவே இருக்கும் என்றும் அவர் பதிலளித்தார். சமீபத்திலே கனடாவின் உலகளாவிய விவகாரங்கள் மற்றும் அது தொடர்பான துறையினுடைய துணை அமைச்சரான டேவிட் மோரிசன் மற்றும் இந்திய அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்புகள் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான முதல் படியாக இந்திய ஊடகங்களிலே சித்தரிக்கப்பட்டது. சிவில் அணுசக்தி மற்றும் பாதுகாப்பு போன்ற துறைகளிலே பேச்சுவார்த்தைகளை மீண்டும் செயற்படுத்த இருப்பதாக இரு தரப்பும் ஒப்புக்கொண்டதாக இந்திய அரசாங்க அறிக்கையும் கூறியிருக்கின்றது. இருப்பினும் இது குறித்து கனடிய ஊடகம் ஒன்றுக்கு பதிலளித்த கனடிய அரசாங்க பிரதிநிதி ஒருவர், வர்த்தகம் விவாதிக்கப்பட்டாலும் கனடா அரசாங்கம் தனது புதிய ஆணையின் கீழ் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவுடன் நடத்தவில்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கின்றது. மேலும் இரு நாடுகளுக்கும் இடையில் நன்கு நிறுவப்பட்ட வர்த்தக உறவுகளை ஆதரிப்பதிலும் வளர்ப்பதிலும் கனடிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்தியாவுடனான உறவில் அடுத்த கட்டத்திற்கு செல்வது குறித்து கனடா ஆராய்ந்து வருவதால் நாங்கள் எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம், இதை முறையாக கையாள்வோம் என்றும் அமைச்சர் அனிதா ஆனந்தும் தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக இது இந்தியாவினுடைய மற்றும் கனடாவினுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு சிறப்பான ஒரு அடிக்கல்லாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் தலைநகரிலிருந்து சுமார் மூவாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவிலே நாட்டின் மிகவும் தொலைதூர பகுதிகளில் ஒன்றான ஆர்டிக்கிலே கனடிய ஆயுத படைகளின் வீரர்கள், கப்பல்கள் மற்றும் விமானங்கள் இந்த வாரம் குவிக்கப்பட்டன. தங்களை வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பாத அல்லது நிறுத்த விரும்பாத ஒரு வெளிநாட்டு கப்பலை எப்படி மடக்கி பிடிப்பது என்ற கேள்விக்கு விடை காணவே இந்த மாபெரும் பயிற்சி நடத்தப்பட்டது. ஆபரேஷன் நனூக் என்று அழைக்கப்படுகின்ற இந்த வருடாந்திர பயிற்சி இந்த ஆண்டு புவிசார் அரசியல் மாற்றங்களின் காரணமாக முக்கியத்துவம் பெறுகிறது. ஆர்டிக் பகுதியிலே சீனாவின் அதிகரித்து வருகின்ற ஆர்வம் இராணுவத்தின் திறன்களை கணிசமாக அதிகரிக்க வேண்டிய தேவையை கனடிய அரசுக்கு உருவாக்கி இருக்கின்றது. காலநிலை மாற்றம் காரணமாக வடமேற்கு பாதையிலே பனி இல்லாத நாட்கள் அதிகரித்து ஆசியா, வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கு இடையே புதிய குறுகிய கப்பல் வழிகளை உருவாக்கி வருகிறது. இந்த நிலையிலே கனடாவின் பாரம்பரிய போட்டியாளர்களான ரஷ்யாவும் சீனாவும் வடக்கின் முக்கிய கனிம வளங்கள் மீது அதிக ஆர்வம் காட்டி வருவதாக நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒட்டாவாவில் இருக்கின்ற கர்லட்டன் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு அதிகாரியும் கல்வியாளருமான ஸ்பாட்னி கேர்வின் தெரிவிக்கையிலே, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் உலகின் அரிதான கனிமங்கள் மற்றும் சுரங்கங்களை கட்டுப்படுத்த ஒரு லட்சிய திட்டத்தை கொண்டிருப்பதுடன் கனடிய ஆர்டிக்கில் முதலீடு செய்ய விரும்புகிறது என்று குறிப்பிட்டார். செம்பு, நிக்கல், லித்தியம், கிரஃபைட் மற்றும் கோபால்ட் உள்ளிட்ட உலகின் மிக வளமான முக்கிய கனிமங்களின் படிவுகள் வடக்கிலே காணப்படுகிறது. இதேவேளை ஆர்டிக்கில் சீனாவின் ஆர்வத்தை கனடாவின் இராணுவமும் கடலோர காவல் படையும் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. இந்த கோடையிலே ஒரு சீன ஆராய்ச்சி கப்பல் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக ஆர்டிக் கடற்பகுதிக்கு திரும்பிய போது கனடிய விமானப்படை அதை கண்காணித்தது. ஒரு சுயாதீன ஆய்வாளரான ஸ்டெபான் வாட்கின்ஸ் தொகுத்த தரவுகளின்படி சிவ் லாங் டூ எனப்படுகின்ற, அதாவது பனி டிராகன் டூ எனப்படுகின்ற சீன கப்பல் பெரிங் ஜலசந்தியிலிருந்து வெளியேறிய போது ஒரு கனடிய சிபி ஒன் போர்ட்டி கண்காணிப்பு விமானம் அதன் அருகே பறந்திருக்கின்றது. மேலும் சிஜிஜிஎஸ் சர் வில்பிரட் லாரியர் எனப்படுகின்ற பனி உடைக்கும் கப்பல் ஜப்பானிலிருந்து அலாஸ்கா வரை அதன் பாதையை தெளிவாக பின்தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே H M C S Regina எனப்படுகின்ற போர்க்கப்பல் இதே சீன கப்பலை சர்வதேச கடற்பரப்பில் பின்தொடர்ந்தது. இந்த சீன கப்பல் இரட்டை நோக்கம் கொண்டதாக கருதப்படுகிறது. அதாவது அது சேகரிக்கும் தகவல்கள் ஆராய்ச்சி மற்றும் இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம். கல்கரி பல்கலைக்கழகத்தின் இராணுவ மற்றும் மூலோபாய ஆய்வுகள் மையத்தின் பிரதிநிதி ஒருவர் கூறுகையிலே, இவை போர்க்கப்பல்கள் அல்ல, ஆனால் எதிர்காலத்தில் போர் கப்பல்களால் பயன்படுத்தக்கூடிய அனைத்து வகையான தகவல்களையும் சேகரிக்கும் திறன் கொண்டவை என்று எச்சரித்திருந்தார். மேலும் இந்த வார இராணுவ பயிற்சியிலே கடலோர காவல்படை ஹெலிகாப்டர் மற்றும் கடற்படையின் புதிய ஆர்டிக் ரோந்து கப்பலான H M C S William Hall ஆகியவை இணைந்து சந்தேகத்துக்கிடமான ஒரு கப்பலின் இருப்பிடத்தை சில மணி நேரங்களிலேயே துல்லியமாக கண்டறிந்தனர். பயிற்சியின் ஒரு பகுதியாக கடற்படை கப்பலில் இருந்து ஆர் சி எம் பி அதிகாரிகள் வேகமான படகு மூலம் பாறைகள் நிறைந்த கடற்கரைக்கு அனுப்பப்பட்டார்கள். அங்கு சந்தேகத்திற்கிடமாக நடமாடி திரிந்த இருவரை அவர்கள் பிடித்தனர். அவர்களிடம் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் ரஷ்ய இராணுவ புலனாய்வு அடையாள அட்டை ஆகியவை போலியாக வைக்கப்பட்டிருந்தது. இராணுவம் இத்தகைய ஒரு காட்சியை உருவாக்கியிருப்பது அவர்கள் எதிர்கொள்ள தயாராகின்ற உண்மையான அச்சுறுத்தல்களை காட்டுகிறது. அதாவது இது ஒரு ஒத்திகையாக இருந்திருக்கின்றது. இப்படியாக அதி துல்லியமாக இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒத்திகைகளை கனேடிய இராணுவம் தற்போது ஆர்டிக்கிலே செய்து வருகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கியூபெக்கின் ஆளுங்கட்சியான சிஏக்யூ கட்சியினுடைய உறுப்பினர்கள் பொது இடங்களில் முகத்தை மூடும் ஆடைகளுக்கு முழுமையான தடை விதிக்க கோருகின்ற ஒரு தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்கெடுப்பிலே ஒரு அமைச்சரும் அடங்குகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தற்போது பெரும் விமர்சனங்களையும் மத ரீதியான உரிமைகளுக்காக போராடுபவர்களினுடைய குரல்களையும் உயர்த்தி வைத்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடா போஸ்ட் ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தினால் நாடு முழுவதும் தபால் மற்றும் பொதிகள் விநியோகம் மற்றும் செயலாக்கம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த திடீர் வேலை நிறுத்தம் கனடிய குடியிருப்பாளர்கள் மற்றும் குறிப்பாக சிறு வணிகர்களை கடுமையாக பாதித்திருக்கின்றது. இந்த வேலை நிறுத்தத்தினால் வணிக பொதிகள் மற்றும் பொருட்கள் அவற்றினுடைய இறுதி இலக்கை சென்றடையுமா என்கின்ற நிச்சயமற்ற தன்மை உள்ளூர் வணிகர்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருகிறது. கனடிய சுயாதீன வர்த்தக சம்மேளனம் சிறு வணிகங்கள் மீதான தாக்கம் மிக பெரிதாக இதனால் ஏற்படும் என்று சொல்லி எச்சரித்தும் இருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, கனடாவின் நியூ பிரான்ஸ்விக் மாகாணத்திலே வர்த்தக நிலையம் ஒன்றிலே கொள்ளையடித்து ஒரு வீட்டுக்கு தீ வைத்து துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகின்ற நபர் ஒருவர் ஆர்சிஎம்பி அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு மொங்டன் பகுதியிலே நடைபெற தொடங்கியிருந்தது. காவல்துறை தகவல்களின்படி மவுண்டன் சாலையிலே இருக்கின்ற ஒரு வர்த்தக நிலையத்திலே துப்பாக்கியுடன் ஒருவர் கொள்ளையடிப்பதாக அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அவர் அங்கிருந்து தப்பியோடி அருகில் இருக்கின்ற பிரைடடேல் டிரைவில் இருக்கின்ற ஒரு வீட்டுக்குள் நுழைந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக அந்த நபர் அந்த வீட்டுக்கும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த காருக்கும் தீ வைத்துவிட்டு தப்பியோடும் என்றதாக காவல்துறை கூறுகிறது. இந்த நடவடிக்கையின் போதுதான் காவல்துறை அதிகாரி ஒருவரால் அந்த நபர் சுடப்பட்டார். மேலும் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே சம்பவ இடத்திலேயே அந்த நபர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஈரானினுடைய பிஸ்தாவுக்கு கனடா தற்காலிக தடை ஒன்றை விதித்திருக்கின்றது. சல்மனல்லா கிருமி தொற்றினுடைய பரவல் எதிரொலியாகத்தான் இந்த தற்காலிக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரானிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பிஸ்தா மற்றும் பிஸ்தா கலந்த பொருட்களுக்கு கனடிய அரசு தற்காலிக தடையை விதித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பை கனடாவின் உணவு ஆய்வு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கின்றது. கனடா மக்களின் உடல் நலத்தை பாதுகாக்கும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தடை விதிக்கப்படுவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்திருக்கின்றது. சல்மனல்லா தொற்று தொடர்பான ஆய்வு மற்றும் கண்காணிப்பு தரவுகள் முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்படும் வரை இந்த தடை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த கிருமி தொற்றினால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கனடாவிலே சமீபத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இனி கனடாவிற்கு பிஸ்தா இறக்குமதி செய்கின்ற நிறுவனங்கள் தாங்கள் இறக்குமதி செய்யும் பொருட்களின் மூலப்பொருட்கள் ஈரான் நாட்டிடமிருந்து பெறப்பட்டவை அல்ல என்பதை கட்டாயமாக நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு உரிய ஆதாரம் சமர்ப்பிக்க தவறினால் அந்த பொருட்கள் தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும் அல்லது கனடாவுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்படும் என்று அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.